மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தேவதாஸ் மருத்துவமனையில் மருத்துவ துறையின் முன்னேற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு கண்காட்சி. மதுரை தேவதாஸ் மருத்துவமனையில் மருத்துவ கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை தேவதாஸ் மருத்துவமனையின் துணைத் தலைவர் டாக்டர் சதீஷ் தேவதாஸ் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஹேமா சதீஷ் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் ஆகியோர் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் மருத்துவ நிபுணர்கள், மாணவர்கள் மற்றும் பொது மக்களிடையே மருத்துவ தொழில்நுட்பம் பற்றிய அறிவுபூர்வமான சிந்தனைகள் பற்றிய பரிமாற்றம் மற்றும் விழிப்புணர்வை உருவாக்குவதற்கான ஒரு தளமாக இந்த கண்காட்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் முன்னோடியான பரிசோதனை கருவிகள், மேம்பட்ட அறுவை சிகிச்சை முறைகள், நவீன நோயாளி பராமரிப்புக்கான புதிய தொழில்நுட்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் நேரடி டெமோ, நிபுணர்கள் உரைகள் மற்றும் தகவல் டிஸ்ப்ளேக்களும் இடம் பெற்றுள்ளன. இந்த கண்காட்சி குறித்து டாக்டர் சதீஷ் தேவதாஸ் கூறியபோது.
வணக்கம், நான் டாக்டர் சதீஷ் தேவதாஸ், தேவதாஸ் மருத்துவமனையின் வைஸ் சேர்மன். அண்ட் இது doctor Hema Satish, managing director of Devadas hospital. Devadas ஹாஸ்பிட்டலில் எப்போவுமே நம்ம மருத்துவம் கொடுக்கறதோட எப்படி வியாதிகளை நம்ம வந்து தவிர்க்கிறது அப்படின்றத இந்த ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்லையும் நம்ம எப்போவுமே யோசித்து நம்ம பேஷண்ட்ஸ்க்கு பப்ளிக்குக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்காக இந்த வருஷம் நாங்கள் எப்பவும் நடத்துகிற மாதிரி ஒரு மருத்துவ கண்காட்சி நடத்திட்டு இருக்கிறோம். இந்த மருத்துவ கண்காட்சியில் எப்படி ஒரு உடல் எப்படி வேலை செய்கிறது, என்னென்ன வியாதிகள் வரலாம், அதை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம், இந்த தவிர்க்கிறது தான் நாங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இதில் சொல்கிறோம். ஸோ நல்ல ஒரு வாழ்க்கை, நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி, நல்ல உணவு பழக்கங்கள், நல்ல பழக்கங்கள் எல்லாம் வச்சிருந்தோம்னா நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு கருத்து, இந்த ஒரு விழிப்புணர்வு ஒரு எக்ஸிபிஷன் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து பல பள்ளிக்கூடங்கள்லேருந்து வந்து எங்களை பிள்ளைங்க வந்து இதை வந்து கவனித்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது தவிர பொதுமக்களுமே பார்த்துட்டு இருக்காங்க. 2 நாட்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் இந்த விழிப்புணர்வு கண்காட்சி வந்து காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 8 மணி வரைக்கும் நடக்கின்றது. ஸோ இதில் வந்து எல்லாரும் கலந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். எக்ஸிபிஷனில் வந்து வியாதின்னு வந்தாலும் அவங்களுக்கு வந்து தகுந்த ஒரு ஆலோசனையும் கொடுத்து அதையுமே நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம்.
இந்த கண்காட்சியோட நோக்கம் என்ன சார்? கண்காட்சி
கண்காட்சியோட நோக்கம் வந்து விழிப்புணர்வு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு, பொதுமக்களுக்கு இந்த எப்படி வியாதிகளை நம்ம வராமல் தவிர்ப்பது என்பதற்கான ஒரு விழிப்புணர்வுக்காக தான் மெயினாகவே இந்த கண்காட்சி நடத்துறோம்.
யூஸ்வலா சின்ன வயசுலயே வந்து இந்த மாதிரி அவேர்னஸ் இருந்துச்சுன்னா அவங்க வளரும் போதே நம்ம இன்னும் பெட்டரா எப்படி நம்மளை வந்து காப்பாத்திக்கலாம், நம்ம எப்படி நம்ம வந்து நல்லா வாழலாம் அப்படிங்கறது சின்ன வயசுலயே பணிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து ஃபியூச்சர் ரொம்ப பிரைட்டா நல்லா இருக்கும். ஹெல்தி லைஃப் மாதிரி வேற எதுவுமே கிஃப்ட் கிடையாது.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.